செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நாளைக்கு விடுமுறை விட போகிறாங்களா இல்லையா அப்படின்றத பார்த்துட்டு தான் நீங்கள் தூங்க போகிறீங்க. என்னென்ன மாவட்டங்களில் கனமழையானது புயல் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான மழை பொய்து கொண்டிருக்கிறது, என்னென்ன மாவட்டங்களில் விடுமுறை விடக்கூடிய சூழல் இருக்குது அப்படின்றத பாருங்கள். இந்த மாவட்டம் உங்களுடைய மாவட்டம் இருக்கா அப்படின்றத வீடியோவில் செக் பண்ணி பார்த்துட்டு போங்க. மேலும் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. அப்போ தான் நம்ம போடுற ரெயின் அப்டேட், லீவ் அப்டேட் எல்லா அப்டேட்டையும் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா புயலானது வந்து வேகம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கரையை ஒட்டி வந்து வந்துட்டு இருக்கிறதுனால வேகமாக வந்துட்டுருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா மழையும் வந்து கொஞ்சம் தீவிரமாக வந்து பொழிஞ்சு வருகிறது. எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவானது தமிழகத்தில் தீவிரமாக இருக்குன்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு மாவட்டத்துக்கு மேலே வந்து மழை பொழிவானது இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மழைக்கான வாய்ப்புகள் சென்னை மற்றும் திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது இப்போ ஸ்டில்னா பத்து மணி ஆகுது. பத்து மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா வரைக்கும் மழையானது வந்து இங்கே இருக்கும். அதுக்கு மேலே வந்து இரவும் பொழுதும் வந்து மழையானது இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா தகவலை வந்து நமக்கு தெரிவிச்சிருக்கிறார்கள். இதனால் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது வரைக்கும் மழை பொழிவானது இருக்குது. ஓகேங்களா? கனமழையோ இல்லை லேசான மழையோ இல்லை தூறல் மழையோ இல்லை விட்டு விட்டு பெய்கின்ற தூறல் மழையோ வந்து பார்த்திங்கன்னா பெய்து கொண்டே இருக்கிறது. இந்த இடங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மாவட்டங்கள்லாம் தரை ஈரமாகவே இருக்கும். ஏன்னா அந்த அளவிற்கு மழை வந்து விட்டு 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 வந்து பெஞ்சிட்ருக்கு. நம்மளுடைய மாவட்டங்களே அப்படி தான் இருக்குது. எங்கேயுமே வந்து இந்த காஞ்ச இடத்த நீங்கள் பார்க்க முடியாது. எல்லா இடத்துலையும் வந்து தண்ணி தேங்குறதோ இல்லை ம தரை ஈரமாக இருக்கிற சூழல் இருக்கும். ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவையாச்சும் வந்து வந்து மழையானது தூறலானது போட்டுக்கிட்டே இருக்குது. அது நின்ன பாடு இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்களே, அது மாதிரி தான் வந்து இப்பொழுது நடந்துகிட்ருக்கு. ஸோ அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மழை நிற்காமல் தூறல் மழையானது பெய்து கொண்டிருக்கிறது. இப்போ நான் சொன்ன மாவட்டங்களும் அதே நிலைமை தான் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது இரவாக இரவாக கொஞ்சம் மழை வந்து பார்த்திங்கன்னா தூறலானது அதிகரித்து மழை கொஞ்சம் வெகுவாக வந்து அதிகரிக்கிறது. ஏன்னா புயல் வந்து ஒரு பக்கம் வந்து நெருங்கி கொண்டிருக்கிறதுல இதனால் வந்து பார்த்திங்கன்னா சற்று கொஞ்சம் மழை அதிகமாகிட்டு காலை வரைக்கும் தொடர்ச்சுன்னா இந்த மாவட்டங்கள்லாம் விடுமுறை விடுறதுக்கான சான்சஸ் என்பது இருக்குது. ஆனால் இப்போது வரைக்கும் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலை, சான்சஸ் இருக்குது இந்த மாவட்டங்கள்லாம். ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாவட்டங்கள்லாம் வந்து நாளை விடுமுறை வருகிறதா இல்லை வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்கிறது என்பதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மேலும் ஸ்டில் நோ வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ் உங்களுடைய மாவட்டங்கள் எப்படி இருக்குது, ம மழையின் தாக்கம், கனமழை பெய்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். Okay students, thank you for வாட்சிங் this video.